எங்கும் எதிலும் பொறுமையோடு இரு உனக்கு அனைத்தும் நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன் உன்னுடைய கர்ம பலன்களை கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது நம்பிக்கையை கைவிட்டு விடாதே என்னை நம்பு யார் கைவிட்டாலும் நான் ஒரு போதும் முன்னே கைவிட மாட்டேன் தங்கமே தோல்வி ஏற்பட்டவுடன் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே நீ ஒருநாள் நாள் வென்று விடுவாய் ஆனால் நேரத்தை ஒரு வீணாக்காதே அது உன் தோல்வியை பல மடங்கு அதிகரித்து விடும் கூடிய விரைவில் உன் இல்லத்தில் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன் நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்து இருந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும் கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும் துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும் வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் நாம் மறக்க கூடாது அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள் நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் தங்கமே உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன் என்னை வணங்கச் செய்தேன் உன் கர்மவினை தீர்க்கச் செய்வேன் விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன் எதிர்பார்த்து ஒன்றை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே மகிழ்ச்சியோடு இரு விரைவில் உன் தேவைகளை நானே நிறைவேற்றுவேன் கவலையை விடு எதை நீ தேடினாயோ அது நிச்சயம் முன்னே தேடி வரும் அதற்கு நான் பொறுப்பு மகிழ்ச்சிகள் உன் கண் இமையை மூடி திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை அழிக்கப் போகின்றேன் நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே நம்பிக்கையை மட்டும் இழக்காதே எல்லாம் தடங்களுக்கும் என்றும் வருந்தாதே உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தவிர்க்க செயற்பட்டால் அதற்கு பேர்தான் தைரியம் இதை மனதில் கொண்டு தைரியமுடைய எும் மனவலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் அதற்காக தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம் விருத்தி ஏமாற்றம் ஆகியவற்றை உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் செல்ல நினைக்க கூடாது அது உன்னை அழித்துவிடும் நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை அவர் அவருக்குரிய அவர்களை நிச்சயம் போய் சேரும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியம் எனக்கு தெரியாமல் நடக்காது எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற சிந்தனைகளை அசை போடுகின்றாய் முதலில் அந்த மனக்குப்பைகளை கட்டி தூக்கி எறிந்துவிடு அப்பொழுதுதான் உன்னால் உன் இலட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியைப் பற்றியும் சிந்திக்க முடியும் கவலைப்பட்டது போதும் குழந்தையே இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்த்துவதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் அதுவரை சற்று பொறுமையாயிரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய் நீ வருந்தாதே இவ்வுலகில் ஏமாறாதவர்களே கிடை ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள் எல்லாவற்றுக்கும் நிச்சயம் உனக்கு பதில் கிடைக்கும் நேர்மையாகவும் உளபூர்வமாகவும் இருக்கும் முன்னை ஏமாற்றியதற்காக அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய்ச் சேரும் அதிலும் ஏதாவது நன்மை இருக்குமென்று நம்பிக்கையோடு செயற்படு கவலை கொள்ளாதே இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி காட்டுவேன் உன் எதிர்காலம் என் கையில் இருக்கின்றது எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை கைவிடு தங்கம். எனதருளால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் செழிப்பாக இருக்கும் அன்பு குழந்தையே உன் வாழ்வில் சமீப காலமாக நடந்த மாற்றங்களை உணர்கின்றாயா உனக்குள்ளே ஒரு முன்னேற்றம் தெரிகின்றதா ஒரு பயத்தோடு எதிர்கொண்ட நீ இப்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்றாய் கொஞ்சம் தைரியமும் கொண்டுள்ளாய் உன்னுடைய இந்த எண்ணத்தில் ஏற்பட்ட மாற்ற பிரபஞ்சத்தில் உனக்கான சூழலை உருவாக்க ஆரம்பித்து விட்டது இதனை நீ தொடர்ந்து செய்து வா உன் வாழ்க்கையை நீயே நல்ல எண்ணங்களின் மூலம் செதுக்கப் போகின்றாய் என்னுடைய வழிகாட்டுதல்கள் எப்போது உனக்கு துணை இருக்கும் நீ செய்யும் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படு அது நிச்சயம் ஆகும் வெற்றி மற்றும் தோல்வி மனிதனின் மனநிலைதான் ஆனால் உன்னுடைய பக்கேற்புத்தான் முக்கியம் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழு உன் பங்கேற்பு முக்கியம் குழந்தையே உன் வாழ்விற்கு நீயே நீதிபதியாக இருந்து நீ செய்ய போகின்ற செயல் பெற்றோருக்கும் முதாதையருக்கும் நல்ல வேலை வாங்கி தருமா என்று யோசித்து செயற்படு உன் மன வேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும் அனைத்தும் நிறைவேறும் சங்கடம் கொள்ளாதே நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் ஒரே பிறவியிலே ஞானம் அடைந்தவர்களென்று யாரும் கிடையாது இறைமனம் வைத்தால் வேண்டுமானால் அப்படி அமையலாம் பல பிறவிகள் எடுத்து பல அனுபவங்கள் நகர்ந்து பல்வேறு கர்மாக்களை கழித்தால் பிறகுதான் ஞானம் என்பதை சிந்திக்கும் உண்மையான ஞானத்தை அடைந்து விட்டால் ஒரு மனிதன் யாருடனும் பேச மாட்டான் அவன் பேசுவதற்கு கேட்பதற்கும் மெதுவுமே இல்லை பார்ப்பதற்கும் உணர்ந்துவதற்கும் எதுவுமே இல்லை அவனுக்கு தேவையும் இல்லை அவன் தேவையும் யாருக்கும் இல்லை இதுதான் ஞானத்தின் உச்சநிலை ஆகும் ஒரு முறை யோசித்து பார் என்னிடம் சரணைந்த பிறகு வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய் நீ இப்போது என்னுடைய வரப் வரப்போகின்றாய் நான் உன் கையை பிடித்து விட்டேன் தங்கமே நீ இன்னும் பிடித்து தயங்குகின்றாய் நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு இரு அனைத்தும் உன் வாழ்க்கையில் நினைத்ததை விட பெரிதாக நடக்கும் கலங்காதே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தைரியமாக எதிர்த்து நின்று போ பொறுமையாக உனக்கான அவர்களுக்கு நான் பதில் கூறுவேன் நீ அவர்களிடம் எதுவுமே பேச வேண்டாம் எந்த நொடியிலும் வாழ்க்கை நிலை மாறும் அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே கவலையை விடு காலம் ஒன்றை மகிழ்விக்கும் முடியாத உயரத்தில் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு கலங்கி நிற்கின்றாய் நான் தான் இருக்கின்றேன் தைரியமாக இரு மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வுதான் ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு நேரம் வந்துவிட்டது பெற்றுக்கொள்ள தயாராக விலக போகின்றது இருந்தால் மட்டும் புன்னகைப்பதில்லை வாழ்க்கை இல்லாத போதும் புன்னகைப்பதே வாழ்க்கை வாழ்க்கை எப்போது எப்படி மாறுமென அங்கு யாருக்குமே தெரியாது காயப்பட்டு கற்கும் பாடங்களே காலம் முழுவதும் முன் இருக்கும் உறுதியையும் கொடுக்கும் கலங்காதே தங்கமே இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றனர் இருப்பதோடு வாழ் உனக்கு வரவேண்டியது வந்தே தீரம் விளந்ததை விட்டுவிடு மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை அதிலிருந்து தொடங்கு இன்னும் இருக்கின்றது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு அளிக்கும் இதயமும் மற்றவர் சிரிக்கும்படியும் பாடக்கூடாது உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக மாற்றித்த உன் பிரச்சனை தீர்ந்தது பயப்படாது இனி மங்களங்கள் உன்னை தேடி வரும் பொறுமையாக உதேன் உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி வரச் செய்வேன்